ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல செய்தி வந்துள்ளது என் செல்லமே. இது சாய்பாபாவின் உத்தரவு. கண்ணில் பட்டதும் கேட்டுவிடு, நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்வை ரசித்து ஒன்றி வாழாமல் காட்சி பொருளாக வாழ்ந்தால் நீ மிகப்பெரிய பலனை அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உனது கடமைகளை சரியாக செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உன்னிடம் வந்து சேரும். ஆகையால் இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் வழிபட்டால் அனைத்தும் உனது வசமாகும் என் செல்லமே. அனைத்து கவலைகளையும் மறந்து இந்த சாயப்பாவிடம் வந்து உட்கார். என்னையே மனதார தியானி. ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை சொல். என் மீதே மனத்தையும் வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாய் பார்த்திரு. வானமே உன் மீது இடிந்து விழுந்தாலும் கவலைப்படக்கூடாது. உன்னை காப்பாற்ற இந்த சாயப்பா நான் இருக்கும்போது கவலை உனக்கு எதற்கு? கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகத்தான் போய்க் கொண்டிருக்கிறாய். என் மீது பூரண நம்பிக்கை கொண்டு செயல்பட்டால் வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். நிச்சயமாக உனக்கானதை நான் அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன். வாழ்க்கையில் உன்னை யார் புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்து கொண்டுள்ளது. சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து தன் ஒளியை உனக்கு தர மறுத்துவது உண்டா? இயற்கை ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதில்லை. உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும். இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பை குறித்து கவலை கொள்கிறாய். அது மனிதன் வேலை. உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பது உண்டு. எத்தனையோ மனிதர்களை நீயும் புறக்கணித்துத்தான் இருந்திருக்கிறாய். எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வலியை தருவதில்லை. சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைக்கிறது. சில மனிதர்களை மனம் விலை உயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கிறது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறது. அப்படித்தானே? கூழாங்கற்களின் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருவதில்லை. ஆனால் அதே சமயத்தில் வைரத்தின் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருகிறது. இது மனிதன் உயர்வு தாழ்வு மனப்பான்மையில் விளைவதுதான் என் செல்லமே. அதனால் பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகிறாய். பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை நீயே உயர்வாக கருதி கொள்கிறாய்.
உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு உனக்கு வழியை தருகிறது என் செல்லமே. அதே சமயத்தில் உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வழியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது. இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனை நிலைப்பாடுகளை அன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு எதுவுமே இல்லை. சிறு புல்லும் பெரும் சூரியனும் இயற்கையில் சமமானதானா? ஆக மொத்தத்தில் இப்போது உனக்கு தேவையானது என்ன தெரியுமா? சமநோக்கு பார்வை மட்டும்தான். அதற்கு இந்த சாயப்பாவை மனதார நினைத்து தியானம் செய்து கொண்டே இரு. இயற்கையை நேசி, வழிகள் மறையும். பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறாய் என்று எண்ணிப்பார் உன்னையே. இது இயல்பே என எண்ணு. வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை. அதற்காக இயற்கை தம் அழகை குறைத்து கொள்வதில்லை. இது எல்லாம் இயல்பாய் இருக்கிறது. அதுபோலத்தான் இயல்பாக உன் கடமையை செய்து கொண்டே இரு. நிச்சயமாக எல்லாம் மாறும். உன் மனம் மாறினால் மனதை மாற்றும். நிச்சயமாக மாற்றம் நடக்கும், நல்லது நடக்கும் என் செல்லமே. ஆகவே உனது வாழ்க்கையை இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேளுது. உனது வாழ்க்கையை நீயாக வாழ வேண்டும். உன் வாழ்க்கையை என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை அதற்காக சில வழிகள் சந்திக்க நேரிடும். அதைத்தான் நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இனி உன்னுடைய துன்ப நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டன. கவலைப்படாதே. போராட்டத்தில் நீ வெற்றி அடைவது உறுதியாகிவிட்டது. உன் கையளவில் உள்ளது வெற்றியின் இலக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் வந்துவிடு. நானும் உன்னுடன் தானே இருக்கிறேன். பிறகு ஏன் கலக்கம்? உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றப் போகிறேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் அனைத்தையுமே இழந்துவிட்டு கோடி கோடியாய் கடன் பெற்று சந்தோஷம் இல்லாமல் மனம் வெறுத்து உள்ள குமுறலோடு இருக்கும் என் செல்ல பிள்ளையை பார்க்குவதற்கு எனக்கே கஷ்டமாகத்தான் இருக்கிறது. கவலைப்படாதே, புலம்பாதே. அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க உன் சாயப்பா உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். கவலைப்படாதே. நான் உன்னோடு பேசிக்கொண்டுதானே இருக்கிறேன். அதிர்ஷ்டத்தோடு காத்து கொண்டிருக்கிறேன் உனக்காக. வெகு நாட்களாக நீ எதையெல்லாம் தேடுகிறாயோ அது உன்னை சேரும் நேரம் மிக அருகில் வந்துவிட்டது என்று அப்பொழுதே சொல்லிவிட்டேன். நிச்சயமாக வரப்போகிறது. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ உன் முயற்சியை கைவிடாமல் நீ உன் முயற்சியை செய்து கொண்டே இருந்தால் அந்த இலக்கை இலகுவாக அடைந்து விடலாம். என்னுடைய பக்க பலத்தோடு ஆகவே எதற்கும் பயப்படாதே. இதோ உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கான அந்த சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கத்தான் இந்த சாயப்பா வந்துள்ளேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நமக்குள் இருக்கும் இந்த சாயப்பாவை மனதார என்னை நினைத்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக உனக்கானவற்றை நான் செய்து முடிப்பேன். இது நடந்தே தீரும் என்ற நம்பிக்கையோடு தான் இருக்க வேண்டும். இந்த உலகமே உனக்குத்தான். வா, ஒரு கை பார்த்து விடலாம். உள்ளத்தாலும் உடலாலும் கடினமாக உழைத்து கொண்டே இரு. உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. நான் இல்லாத இடம் எங்குமே இல்லை. எப்படியாவது நான் உனக்காக நான் தோன்றுவேன். உனக்கு பிடித்த நபராக வந்து உனக்கு நல்லது செய்யப் போகிறேன். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமயமாகப் போகிறது. நீ நினைத்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனதை பலமுடன் வைத்துக்கொள். எதுவாக இருந்தாலும் முழுவதுமாக ஏற்றுக்கொள். எதற்காக நீ எல்லாம் காத்திருந்தாயோ அது இப்பொழுது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. நிச்சயமாக உனக்கான காலம் நேரங்கள் எல்லாம் இந்த சாயப்பா கணித்து விட்டேன். கவலைப்படாதே. விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். சில நேரங்களில் உன் வாழ்க்கையே ஒரு போராட்ட களமாக இருந்து அதிலிருந்து இப்பொழுது நீ மீண்டு வரப்போகிறாய். நீ பட்ட வேதனைகளில் இருந்து விடுபடப் போகிறாய். இதோ உனது கர்ம பலன்களை முழுவதுமாக இந்த சாயப்பா நான் ஏற்றுக்கொண்டேன். கவலைப்படாதே. உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நாள் நிச்சயமாக வந்துவிட்டது. உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ உனக்கான பயமே தேவையில்லை. உன் பாதுகாப்பாக என்றும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கை சிறப்பாகும் என் செல்லமே. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராடு. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.